10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், மத்திய அரசின் பாதுகாப்பு படையில் பணியாற்றலாம். மத்திய ஆயுத பாதுகாப்பு படையில் உள்ள காலி பணியிடங்கள் குறித்து இந்திய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் வரும் மத்திய ஆயுத படைகளில் CAPFs காலியாக உள்ள துணை காவல் ஆய்வாளர் (Stenographer, combatant stenographer), காவல்துறையின் தலைமை காவலர் பதவிகளுக்கான Head Constable - Ministerial ஆள்சேர்க்கை அறிவிக்கையை எல்லையோர காவல்படை வெளியிட்டுள்ளது. மத்திய ஆயுதப்படையில் காலியாக உள்ள 1458 பணியிடங்களில் துணை ஆய்வாளர் (சுருக்கெழுத்தர்) 243, தலைமை காவலர் (Ministerial) 1283 பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இப்பணிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கல்வி தகுதியாக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியத்தில் 10+2 தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. மேலும் விண்ணப்பதாரரின் வயது வரம்பு ஆகஸ்ட் 1, 2024 அன்றைய தேதியில் குறைந்தபட்ச வயது 18 ஆக இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பொதுப்பிரிவினர் 25 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு அரசு விதிகளின்படி வழக்கமான தளர்வு அளிக்கப்படும். எனவே நிர்ணயிக்கப்பட்ட வயது வரம்பிற்கு மேல் வகுப்பினர் 5 ஆண்டு வரை வயது வரம்பு சலுகை பெற தகுதியுடையவர்கள். இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 3 ஆண்டு வரை வயது வரம்பு சலுகை பெற தகுதியுடையவர்கள். 2024 ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் சமர்ப்பிப்பதற்குரிய கடைசி நாள் ஜூலை 8, 2024 ஆகும். இப்பணிகளுக்கு https://rec.bsf.gov.in/ என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பணிகளுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கு கணினி வழியில் நடைபெறும் எழுத்துத் தேர்வு, திறனறிவு தேர்வு, உடற்தகுதி தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் ஆட்சேர்க்கை முறை நடைபெறும்.